அனைவருக்கும் நமஸ்காரம். பிப்ரவரி மாத பலன். இந்த பலன் நெக்ஸ்ட் ஜென் நரேஷன் டிவி நேயர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் ஒரு சீர சிறப்புமாக இருக்கும் என்பதை தெரிவித்துக்கொண்டு உங்கள் கேதுவின் காதலன் காயத்ரி சங்கர் பேசுகிறேன். பிப்ரவரி மாதம் வந்தாலுமே கடகத்துக்கு ஒரு வேலை பளு அதிகம், செலவினங்கள் அதிகம். ஏன்னா எப்போ செலவு வரும், எப்படி செலவு வரும், திடீர் செலவுகள் கடகத்திற்கு உண்டு. குறிப்பாக முதியோர்களுக்கு திடீர் செலவு உண்டு. எதிர்பாராத பழைய கடன்கள் நிவர்த்தியாகும். அல்லது எதிர்பாராத இத்தனை நாள் இருந்த பகைகளும் இத்தனை நாள் இருந்த கடன்களும் இத்தனை நாள் இருந்த கசப்புகளும் ஒரு முடிவுக்கு வந்துடும். இத்தனை நாள் வீம்புக்காக இருந்த பேசாத இருந்தவங்களாம் பேசுவாங்க. அல்லது எதிர்பாராத முன்னாள் காதலனையும் முன்னாள் காதலையும் இந்த மாதம் சந்திப்பார்கள், சந்திக்க முடியும். அல்லது அவர்கள் நினைவாக நினைவு பரிசுகள் அத்தனை வாங்கி கொடுக்க முடியும். அப்போ கடகம், இதை விட பெரிய விஷயம் என்ன தெரியுங்களா? இத்தனை நாள் படிக்காத அது ஜோதிடத்தை இப்பொழுது கடகராசி அன்பர்கள் அனைவருமே தங்களுடைய ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு ஒரு ஜோதிடரை சந்திப்பார்கள். வாழ்க்கை எப்படி இருக்கிறது, இந்த மாதம் மாறுமா மாறாதா என்று ஏங்கி தவிக்க தவித்த எண்ணங்களுக்கு விடை தேடுவார்கள். வேலை விஷயமா பார்த்துங்க, கண்டிப்பா கடகராசிக்கு ஒரு வேலையிலிருந்து மற்றொரு வேலை மாறுபடும். அதே நேரத்தில் இத்தனை நாள் வரைக்கும் கணவன் மனைவிக்குள் இருந்த சண்டைகள் சச்சரவுகள் அத்தனையுமே மீறி ஒன்று கூடுவார்கள். இத்தனை நாள் என்ன திட்டினா இல்லை, என் அருமை பெருமை தெரில இல்லை, அம்மா நான் திட்டது தப்பு தப்பு வாமா, அப்படி மன்னிப்பு கேட்கின்ற காலமும் இந்த காலம். ஏன்னா மன்னிப்பு கேட்பதை விட மன்னிப்பு கொடுப்பதும் கடகத்திற்கு வரம். பிறரை மன்னிச்சு பாருங்க, எதிரிய வெல்றத்தை விட மன்னித்து பாருங்க, அவன் நண்பனாக விரும்பிடுவான். அதுதான் ராமருக்கு நால்வர் இல்லாம ஐவர் இல்லாம அறுவர் இல்லாம எழுவராக உறவுகளாக அத்தனை பேரும் ஒட்டி கொண்டார்கள். அது கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் வச்ச நகையில மீட்கணும், கண்டிப்பா பொருளை மீட்டெடுப்பாங்க. அதே நேரத்தில் சுமைகளை அதிகமாக சுகமாக தூக்குவார்கள், உழைப்பு அதிகமாக இருக்கும். ஆக கடகம் உங்கள் வாழ்வில் இந்த மாதம் ஒரு அடையாள மாதம் ஆகும். ஆக அடையாளம் உங்கள் வாழ்க்கையில் பெருமிதமாக இருக்கும். கடகம் இன்பத்தின் சுமையை தூக்கும் மாதம். நன்றி, நமஸ்காரம். இப்போ நம்ம இந்த நெக்ஸ்ட் ஜெனரேஷன் டிவியின் வழியா இந்த பிப்ரவரி மாத பலனை சொல்லியிருக்கோம். இந்த பலன் சொன்னது சொன்னதே அனைவருக்கும் நடக்கும். இதன்படிதான் வாய்ப்புகளும் வருமானங்களும் இருக்கும். அதில் சிலருக்கு உதாரணம், ஒரு ஒரு சர்வெண்ட்டுக்கு எவ்வளோ கிடைக்கும், ஒரு மேனேஜருக்கு எவ்வளோ கிடைக்கும், ஒரு சூப்பர்வைசருக்கு எவ்வளோ கிடைக்கும், அவரவர்கள் தகுதிக்கு ஏற்றாற் போல வருமானங்கள் பெருகும், வருமானங்கள் குறையும். அதனால மேனேஜர் ஒரு லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குறாரு, ஜோசியத்தில் சொல்லிட்டாரு, நமக்கு எங்கடா ஒரு லட்ச ரூபா சம்பளம்னு கேட்டக்கூடாது. அவர் அவர்கள் திறமைக்கு ஏற்ற மாதிரி ஏற்றங்களும் இறக்கங்களும் இருந்து கொண்டு இருக்கும். ஆக முழுமையாக எப்பொழுது நாம் வளருவோம், முழுமையாக எப்பொழுது நம்மளுடைய எல்லா காரியங்கள் செய்வோம் என்பதை அவரவர்கள் சுய ஜாதகமே சொல்லும், பேசும். அதனால ஜாதக ஆய்வுக்கும் சுய ஜாதக ஆய்வின் படி உங்களுக்கு முன்னேற்றம் எப்பொழுது என்பதை ஆய்வு செய்து கொள்ளுங்கள். ஜாதக ஆய்விற்கு அழையுங்கள். நன்றி, நமஸ்காரம்.